திருவாளர் வனத்திய ஆசிரியருடைய மகள் இயேசுவின் சிறிய புஷ்பம். நான் பிறந்து ஒரு வயது தான் இருக்கும், ஒரு 1.5 வயது இருக்கும். அப்பொழுது எனக்கு இந்த ரெண்டு கண்ணுல தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்ப எங்க அப்பா அம்மா போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது. பாண்டிச்சேரி தூக்கி போடுவாங்க, திருக்கோயிலூர் சந்தைப்பேட்டை ஹாஸ்பிட்டல் தூக்கி போவாங்க. எங்க தூக்கின்னு போனாலும் அந்த கொஞ்ச நேரம் தான் அந்த மருந்து கொடுப்பாங்க, சரியாயிடும், திரும்பி ஸ்டார்ட் ஆகும், திரும்பி மருந்து கொடுப்பாங்க, திரும்பி ஸ்டார்ட் ஆகும். இப்படியாவே எனக்கு அந்த கண்ணில் இருக்கும் குறைபாடுகள் இருந்து கொண்டே இருந்தது. என்னுடைய தகப்பன் எப்பொழுதும் என்னுடைய தாயும் இறைவனோடு இணைந்து எங்களை விசுவாசத்தில் ஆழ்ந்த உருக்கமாக எங்களை ஜெபித்து வளர்த்தார்கள். அந்த ஜெபமானது என் ஹாஸ்பிட்டல் இருக்கும் பொழுது கூட போய் டாக்டர்கிட்ட போய் கேட்பாரு, என்னுடைய பிள்ளைகளை கொஞ்சம் பாருங்க, இந்த கண்ணுல தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்குது, அந்த பிள்ளைய சரி பண்ணு. அப்பொழுது அந்த டாக்டர் சொன்னாராம், தந்தையே, நீங்கள் இறைவனுடைய பக்தியில் விசுவாசத்தில் இருக்கிறீர்கள், அந்த அன்னை உன்னுடைய மகளை குணப்படுத்துவார் என்று என் தந்தையிடம் அந்த டாக்டர் கூறினாராம். என்னுடைய தாயும் என்னை பெற்று வளர்த்து ஈன்ற பொழுது கூட என்னை அவ்வளவு ஒரு கஷ்டத்திலும் கூட என்னை மனம் தளரவில்லை. தூக்கி கொண்டு எங்க போனா பேசினார்களாம், நின்று விட்டதாம். அப்பொழுது எனக்கு என் தாயும் தந்தையும் கூறியது, நீர் செல்லும் இடமெல்லாம் அன்னையின் பக்தியிலும் விசுவாசத்திலும் தெய்வ பயத்திலும் நீர் வளர வேண்டும். அன்னையோடு இணைந்து நீர் எங்கு சென்றாலும் உன்னுடைய பிள்ளைகளும் உன் கணவரும் இணைந்து நீங்கள் பக்தியோடு ஜெபம் செய்தால் எந்த ஒரு நோயும் உன்னை அணுகாது என்று என் தாயும் என் தந்தையும் என்னை உருவாக்கினார்கள். இன்று வரை நான் அன்னையின் பக்தியிலும் விசுவாசத்திலும் அந்த தெய்வ பயத்திலும் எங்களை வளர்த்து ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கும் நான் நன்றி கூறுகிறேன். அதே போல என் கண்ணில் இருக்கும் அந்த நீர் வழியல் வந்து நின்றதுனால் அன்னை மரியாளுக்கும் நான் நன்றி கூறி இந்த நேரத்திலே சாட்சி சொல்லுகின்றேன் உங்கள் முன்னிலையிலே. அதே போல என் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்திலும் நோய்கள் இருந்தன. ஆனாலும் என்னுடைய தாய் தந்தையின் இடைவிடாத முயற்சியிலும் ஜெபத்திலும் பக்தியிலும் எங்களை ஒவ்வொருவரையும் வளர்த்து ஆளாக்கி உருவாக்கிய அன்னை லூர்து அன்னைக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள் சொல்லிக் கொள்கிறேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.